இப்போ குழந்தைங்களை கடிக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன் கடிக்குது? அப்படி எல்லா தெருவுலையும் எல்லா நாயும் கடிச்சிருந்தா நம்மளாம் இவ்வளோ நாள் உயிரோட இருந்திருக்கவே முடியாது. ஏன் கடிக்குதுன்னா அதுக்கு சில ஸ்பெசிஃபிக் காரணம் இருக்கு. அதை ஈஸியாக நம்ம வந்து அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். ரேபீஸ் வேக்சின் இருக்கு, 30 ரூபாய் தான் அந்த வேக்சின். கவர்மெண்ட் வந்து எல்லா நாய்க்கும் ரேபீஸ் வேக்சின் போடலாம், அதுக்காக அவங்களுக்கு பணம் அலோகேட் பண்றாங்க. அது தவிர கருத்தடை பண்ணோம்னா நாயோட எண்ணிக்கை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். இது ரெண்டு சொல்யூஷன் ஏற்கனவே இருக்கு. ஆனால் இதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மாநகராட்சியை கேட்காம கவர்மெண்ட்டை கேட்காம அவங்க நாய்க்கு கொடுக்குற காசையும் அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம கார்பரேஷன் அண்ட் கவர்மெண்ட் எல்லாருக்கும் வந்து பணம் ஒதுக்கப்படுது.
யார் சாப்பிட்றா மேடம்?
ஆனால் வந்து அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்கள கேட்கறத பதிலாக நம்ம வந்து நாயை கொண்டு போய் பனிஷ் பண்ணி அதை கொண்டு போய் ஷெல்டரில் போட்டோம்னா அந்த பிரச்சனை சால்வும் ஆக போகிறது இல்லை. அதனால பெரிய பிரச்சனை நமக்கு இன்னும் மனுஷங்களுக்கு தான் ஏற்பட போகுது.
மேடம், இந்த கருத்தடைக்கு ரேபிஸ் ஊசிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க? அது ஏதாவது தெரியுமா?
இப்போ ரீசெண்டாக 2 நாள் முன்னாடி கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ரேபிஸ்க்கும் கருத்தடைக்கும் சேர்த்து ஒரு நாய்க்கு 900 ருபீஸ் கொடுக்குறாங்க கார்பரேஷன்ஸ்க்கு. அதை வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணணும். இந்த பர்பஸ் யூஸ் பண்ணலை, இது வரைக்கும் எந்த ஊர்லேயும் யூஸ் பண்ணலை.
யூஸ் பண்ணலன்றீங்களா?
இதை பற்றி இன்ஃபேக்ட் இங்கே சென்னை சிட்டி லிமிட்லையாவது பண்ணுறாங்க. ஊர்லலாம் பஞ்சாயத்துலலாம் அவங்கள கேட்டால் ஏபிசினா என்னங்க அப்படிம்பாங்க பஞ்சாயத்து தலைவர்லாம். அவங்கெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு இதுக்குன்னு நிதி கொடுக்குறாங்க. இது பண்ணினா தானே இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
கொரோனா வந்தப்போ வந்து எவ்வளோ பேர் இறந்தப்போ எல்லாம் வந்து பெரியவர் காஞ்சி பெரியவர்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாரு, வாயில்லா ஜீவனங்களை சித்திரவதை பண்ணக்கூடாதுன்னு. வாயில்லாத ஜீவங்க அழிஞ்சாக்கா இந்த மாதிரி நம்மளுக்கு பல விதமான நோய் வரும்னு சொல்லியிருக்காரு. எல்லா மதத்துலேயும் வந்து தர்மத்தை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. பைபிள்லேயும் இருக்குது. பைபிளில் வந்து கூப்பிட்டு இயேசுநாதர் வந்து ஒருத்தவங்க சாப்பாடு போட சொல்லுவாங்க. ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாமல் இருக்கும், கீழே இருக்க பிரெட்டு பீஸெல்லாம் வந்து விழுந்தா எதுக்கு நாயை விடுறீங்கன்னாங்க. இல்லை அதை சாப்பிட்டா பசியாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குழந்தையோட உடம்பு நல்லாயிடும். மகாபாரதத்தில் முதல் முதல்ல நான் ஒரு இந்து தான். மகாபாரதத்தில் முதல் முதல்ல வந்து ஆரம்பிக்கிறப்போ நாய் ஆரம்பிக்கும், அந்த யாகத்தை அழிக்கும். கடைசியில் முடிக்கிறப்போ அந்த நாய் வரும் தர்மரோட ரூபத்தில். தர்மம் தான் ரொம்ப முக்கியம். தர்மத்துக்காக தான் நாங்கள் போராடுறோம், வேறு எதுக்காகவும் நாங்கள் போராடல. சாப்பாடு போட விடுங்க, தர்மம் ரொம்ப முக்கியம்னு சொல்லிக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி.
சட்டவிரோதமான இனப்பெருக்கம், பெட் பிரீடிங், இதை வந்து தடுக்கிறதுக்கு நிறைய சட்டம் இருக்கு. ஆனால் அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. மக்கள் வந்து மோகத்தில் இருக்காங்க. ஃபாரின் பிரீடு, டாபர்மேன் தான் வேணும், செயின்ட் பர்னார்டு தான் வேணும்னு. அதெல்லாம் நம்மளோட நாட்டுக்கு சரியான ஒரு நாயும் கிடையாது. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு போய் அதை பராமரிக்க முடியலன்னு ரோட்ல விட்டுடுறாங்க. அதனால கன்ஃபியூஷன் ஆகி அந்த நாய் கடிக்கும் போது அந்த பழியும் தெருநாய் மேல விழுது. நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டு நாய் தான் கரெக்டு. Don't shop, please அடாப்ட்ங்கிறத வந்து கவர்மெண்ட் எல்லா இடத்துலையும் பரப்பணும். இது ரொம்ப முக்கியம்.
இப்போ டெல்லி வந்து இந்த கேஸை எடுத்துட்டாங்கன்னு நம்ம சந்தோஷப்படுறோம், ரிலீஃபா இருக்கு. பட் டெசிக்னேட்டட் ஃபீடிங் ஸ்பாட்ஸ் அமைப்பாங்களாம், அதில் தான் நம்ம ஃபீட் பண்ணணுமா? நார்மலாக இப்போ நம்ம யூஸ்வலாக ஃபீட் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் எங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, கிளாரிட்டி வேணும். ஏன்னா ஒரு ஃபீடிங் ஸ்பாட் அமைச்சோன்னா இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஃபீடிங் ஸ்பாட்டாக பல ஃபீடிங் ஸ்பாட்டாக நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஸ்ட்ரீட்லேயே டெரிட்டரியாக தனித்தனியாக நாய்கள்லாம் வாழ்வாங்க. ஸோ ஒரு டெரிட்டரியில் நம்ம சாப்பாடு போடும்போது இன்னொரு செட் ஆஃப் டாக்ஸ் வந்து சண்டை போடும். ஸோ அப்போ அதுக்குள்ள அக்ரெசிவ்னஸ் எல்லாம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நிறைய கிளாரிட்டி வேணும். அண்ட் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே சில்ட்ரனுக்கு எஜுகேட் பண்ணணும், அனிமல் வெல்ஃபேர்னா என்ன, அனிமல் லவ்னா என்னன்னு. ஸோ எல்லா schools, government schools, private schools எல்லாத்துலேயுமே சிலபஸில் அனிமல் வெல்ஃபேர்னு ஒரு சப்ஜெக்ட் வரணும். அது வந்தாதான் ஈவன் இப்போ வீட்டில் வந்து அம்மா அப்பாலாம் நிறைய பேர் தப்பா சொல்லி கொடுக்குறாங்க, அந்த நாயை பார்க்குறியா தொடாத, கல்லை எடுத்து அடி, இந்த மாதிரி தப்பா வழி நடத்துறாங்க. பட் ஸ்கூல்ஸ்ல அது சிலபஸ்ல இருந்துச்சுன்னா குழந்தைங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லி கொடுக்கும். தப்பா சொல்லி அவங்க தெரிஞ்சிருக்கிற பேரண்ட்ஸை குழந்தைங்க திருத்தும். அதனால இதை நான் கேட்டுக்கிறேன், எல்லா ஸ்கூல்ஸ்ல இது சிலபஸ்ல வரணுன்றது.
இல்லை மேடம், இப்போ வீட்டுக்கு வீடு வைக்க உணவு வைக்கிறதுனால தான் அந்த வீட்டுக்காரர்கள் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்றதுனால இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்படி அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரே இடத்துல வைக்கிறதுனால நீங்கள் நாய்கள் வந்து சண்டை போடும்னு சொல்கிறீங்க. இப்போ இதுக்கு என்னதான் நிரந்தர தீர்வு சொல்றீங்க?
அதுக்கு தான் ஒரு தீர்வு வந்து நம்ம யோசிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம எல்லா கல்ச்சர் அந்த காலத்துல இருந்தே நாய் வந்து நம்ம ஃபேமிலியில ஒன்னா தான் இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோலம் போடும் போது ஒரு வாயிலா ஜீவன் வந்து அந்த கோலத்தை சாப்பிடுறது, அந்த அரிசியை சாப்பிட்றதுக்காக தான் நம்ம கோலம் போடுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெடிஷன்லயும் நம்ம வாயிலா ஜீவன்கள் ஒரு பூச்சி கூட ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றது நம்மளோட இது. ஸோ அதுக்கு வந்து எப்படின்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்ல கண்டிப்பா அனிமல் லவர்ஸ், ஒரு செட் ஆஃப் அனிமல் லவர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த டியூட்டியை கொடுக்கலாம். வேக்சினேஷன், நியூட்டரிங் எல்லாமே அந்த தெருவில் இருக்கிற அனிமல் லவர்ஸை எடுத்து பண்ணலாம். ஸோ ஏபிசி சென்டர்ஸ்ன்றது நிறைய கிராமத்துல இல்லவே இல்லை. இப்போ சென்னை அந்த மாதிரி ஊர்லலாம் இருக்கு. பட் நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன், அங்கே ஒரு ஏபிசி சென்டர் கூட கிடையாது. அது இருந்தால் தானே கருத்தடையெல்லாம் பண்ண முடியும். இல்லாட்டி பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு எங்களை மாதிரி ஒரு சில சமூக ஆர்வலர் தான் கூட்டு போய் பண்றோம். ஆனால் ஒன்றுத்துக்கே 4000 5000 ருபீஸ் ஆகுது ஒரு நாய்க்கு. ஆனால் எக்கச்சக்கமான நாய்களுக்கு இந்த ஹெல்ப் தேவைப்படுது. ஸோ ஏபிசி சென்டர்ஸ் எல்லாத்துலேயுமே அமைச்சு கொடுக்கணும். அண்ட் அப்பவே நாயோட பாப்புலேஷன் கம்மியாயிடும். அண்ட் சாப்பாடு பிரச்சனை இதெல்லாமே வராது. ஸோ அவங்க பாப்புலேஷன் கம்மி பண்ணி அவங்களுக்கு வேக்சினேஷன் போடுறது தான் நிரந்தர தீர்வு. கோ எக்ஸிஸ்ட் பண்றது தான் நிரந்தர தீர்வு. Thank you.
இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்தது. நான் கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, எல்லாமே சேர்ந்து நம்மோட அனிமல்ஸ்க்கு ப்ளஸ் ஹியூமன் பீயிங்ஸை காப்பாற்றணும். கண்டிப்பாக எப்படி நம்ம அனிமல்ஸ் எல்லாம் எப்படி காப்பாற்றுறதுன்றது ஒரு ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப வேக்சினேஷன் ரொம்ப முக்கியம், அப்புறம் அடாப்ஷன் ரொம்ப முக்கியம். இது மூணு ரொம்ப எசென்ஷியலாக செய்யணும். கண்டிப்பாக ரொம்ப அக்ரெசிவாக செய்யணும். நாங்கள் கவர்மெண்ட்டோட சேர்ந்துட்டு, நம்ம கவர்மெண்ட் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆல்ரெடி சேர்ந்துட்டு இருக்காங்க. அவர் ரொம்ப ரொம்ப நன்றி, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீ ஆப்ரேஷனே பண்ணி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஸோ அது நல்லா யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம கண்டிப்பாக செய்ய ஆகணும். இது மூலமாக நமக்கு நிறைய பேர் ஸ்டெரிலைசேஷன் பண்ணோன்னே அந்த குட்டிங்களெல்லாம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு.
ஃபீடிங் வைக்கிறத பற்றி ஒரு தாட் கொடுத்துருக்காங்களா மேடம்? அது
ஆமாம், அதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபீடிங் பண்ணலாம், பட் டெசிக்னேட்டட் ஏரியாஸில் பண்ணணும். அந்தந்த ஏரியாவில் அந்தந்த நாய்ங்களெல்லாம் வச்சுட்டு எந்தெந்த ஏரியாவில் இருக்கோ அந்த ஓரமாக யாருக்கும் பப்ளிக் நியூசன்ஸாக இருக்கக்கூடாது. பப்ளிக் நியூசன்ஸ் வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும். எதான மக்கள் இருப்பாங்க, ஸ்கூல் சில்ட்ரன் இருப்பாங்க, பெரியோர் வாக்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவருக்கு எல்லாம் நியூசன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக ஒரு ஓரமாக எதனா ஃபீடிங் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பட் எப்படி நம்ம பண்ணணும் அந்த விதமாக கரெக்டாக செய்யணும், ஓரமாக வச்சுட்டு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல்.
குழந்தைகளெல்லாம் கடிக்குது, அதனால தான் நாங்கள் போய் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா மேடம்?
அது ஸ்டோரிஸை ரொம்ப டிபேட்டபிள். எந்தெந்த குழந்தைங்க நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குச்சி அடிக்கிறது, இல்லை அந்த ஒரு கல் எடுத்து அடிக்கிறது. ஸோ அது வேறு வழி தெரியல அதுக்கு. ஸோ அது சும்மா போய் கொலிக்கும் அப்படி. ஸோ அது விஷயமா அது நிறைய பேர் டூ அண்ட் ஃப்ரோ பற்றி பேசலாம், ரெண்டு விதமானும் பேசலாம். பட் இப்போ இதில் மட்டும் சொல்கிறது அவசியம் இல்லை. Because it is not a one sided. அது முன்னாடி ஏதோ அடிச்சிருப்பாங்க, ஸோ அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். அது இப்போ உங்களுக்கு யாரானும் அடிச்சிங்கன்னா நீங்களும் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பீங்க. அந்த ரியாக்ஷன் எடுத்து பெருசாக பண்ண வேண்டாம். பட் நம்ம கண்டினியூஸாக நம்ம கொஞ்சம் ஃபீடிங் பண்ணிட்டு இருந்தால் எல்லாம் அமைதியாக படுத்திருப்பாங்க ஒரு இடத்துல.
இந்த அனிமல் லவ் பற்றி பசங்க கிட்ட சொல்லி கொடுக்குறாங்களா பேரண்ட்ஸ்? இப்போ இருக்க பேரண்ட்ஸ்?
கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும், கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அத்தனை பசங்க ஒன்று ப்ளூ கிராஸ் வழியா, ப்ளூ கிராஸ்க்கு எப்போயும் நாங்கள் போயிட்டு சாட்டர்டே சண்டே நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறோம், அங்கே சேவா பண்ணுவோம். சின்ன வயசுல எல்லாம் அப்படி போயிட்டு பார்த்துட்டு ஒரு ஃபியர் இல்லாமல் வளர்த்தக்கூடாது. ஃபியர் கிடையாது, அது ஒன்றும் இல்லை. வேக்சினேஷன் பண்ணி நம்ம மாதிரி வேக்சினேஷன் பண்ணணும். அவருக்கு தடுப்பூசி போடணும், ரேபீஸ் ஆன்டி ரேபீஸ் போடணும், DHPP போடணும், எல்லாம் ஒரு பாப்பா வந்துச்சுன்னா எல்லா தடுப்பூசி போட்டே ஆகணும். ஸோ அந்த வேக்சினேஷன் போட்டிங்கன்னா அது எந்த தப்பும் கிடையாது. ஸோ அதில் நல்லா சேஃப்டி இருக்கும்.